சொல்லுங்க,
வலது பக்க கால் விரைப்பு சரியான.
குதி விஷம்
எவ்வளவு காலம் வரைக்கும்?
ஒரு மூன்று வருஷமாக விறப்பு இருக்கு.
மூன்று வருஷம்.
இப்போ இந்த இதில் இருந்து இதில் இருந்து
எவ்விடத்தின் எங்க? ஜீசஸ். சரி, என்ன பாரு, இங்க பாரு. கர்த்தாவே, உம்முடைய தெய்வீக வல்லமை இப்பொழுது கடந்து வருவதாக, உம்முடைய விடுதலை இறங்கி வருவதாக. இந்த வலது கால்களில் இருக்கிற விறைப்பை பார்த்து உன்னை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன்னை கடிந்து கொள்கிறேன். இப்பொழுது இந்த விறைப்பு நீங்குவதாக இயேசுவின் நாமத்தில். பாருங்க, இப்ப இருக்கான். இவை செக் பண்ணுங்க. மத்தால எடுங்க.
இப்போ இங்கே விறப்பு குறைஞ்சி குதி விஷமாக இருக்கு.
குதியில குத்து வலி இருக்காம், காலில் இல்லையா?
காலில் போயிட்டு
குறைஞ்சிருக்கு. குதிக்க குத்து
குதில.
In the name of Jesus, கையில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் குதியிலே இருக்கிற எல்லா வலியும் இப்பொழுது நீங்கி போவதாக, நீங்கி போவதாக. என்னை வெளியெடுத்து இனிமேல் இவளுக்குள்ளே இருந்து இவளை வேதனைப்படுத்துவது. பாருங்க, இப்ப குதியில நோவுதான் இருக்குதா இல்லையா?
கொஞ்சம் மாதிரி சாடையாக இருக்கு.
சாடையா இருக்கு. இயேசுவின் நாமத்தில் லீவ். பாருங்க, இப்ப
சாடையாக தான் கிடக்கு. இருந்த மாதிரி கொஞ்சமாக தான் நோகுது. முதல்ல கூட குறைஞ்சிருக்கு.
இயேசுவின் நாமத்தில் லீவ். பாருங்க, இப்ப போயிட்டு.